வேலவா, நீ ஒரு நாடகம் நடத்த வேண்டியது இருந்தால் அதை யாராலப்பா மாற்ற முடியும்? மூதாட்டியே, அம்மையப்பனிடமிருந்து எனக்கு அந்த பழம் பெறுவதற்கான அருகதம் இல்லையா? எனக்கு அந்த பழம் தரக்கூடாதா? பழனியப்பா ஞான பழனியப்பா, தமிழ் ஞான பழனியப்பா, தமிழ் தந்து தமிழ் குருவாயில் தந்து பழனியப்பா ஞான பழனியப்பா, தமிழ் ஞான பழனியப்பா. புகழ் கூடும் புகழ் கூடும் தமிழ் ஞான பழனியப்பா, ஞான பழனியப்பா. ஊருண்டு வேறுண்டு உறவுண்டு பிரிவுண்டு உற்றார் பெற்றாருண்டு. ஊருண்டு வேறுண்டு உறவுண்டு பிரிவுண்டு உற்றார் பெற்றாருண்டு. தாயுண்டு தமிழ் உண்டு, தாயுண்டு தமிழ் உண்டு, தந்தைக்கு உபதேசம் சொல்வது உண்டு, தத்துவம் சொல்வது உண்டு, தமிழுக்கு முதல் உரிமை உண்டு. ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி. ஆறுவது தமிழ் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி. பாடுவது மனம் தேடுவது இனம் தெரியாத முருகனானி. பாடுவது மனம் தேடுவது இனம் தெரியாத முருகனானி. ஏறுமையில் ஏறு ஈசனிடம் நாடு ஏற்றுக்கொள்வாய் கூட்டிச் செல்வேன் என்னுடன் ஓடிவா நீ, என்னுடன் ஓடிவா நீ. அப்பா, ஆத்திரத்தில் அவசரப்பட்டு விட்டேன், என்னை மன்னிங்கள். பாதகமில்லை மகனே. மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே, ஒரு மரமானாலும் பழமுதி சோலையில் மரமாவே, கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவே, பசும் புல்லானாலும் முருகன் அருளால் புல்லாவே. நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே, ஒரு மரமானாலும் பழமுதி சோலையில் மரமாவே, கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவே, பசும் புல்லானாலும் முருகன் அருளால் புல்லாவே. நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே, ஒரு மரமானாலும் பழமுதி சோலையில் மரமாவே. முருகா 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 புல்லானாலும் வாயில் வழிக்கு சொல்லாவே, சின்ன ஒளியானாலும் பேட்டின் ஒளியாய் பேச்சாவே, கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவே, கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவே, வெறும் முத்தானாலும் முருகன் அருளால் பித்தாவே, நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே, ஒரு மரமானாலும் பழமுதி சோலையில் மரமாவே, கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவே, ஒரு புல்லானாலும் முருகன் அருளால் புல்லாவே, நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே, ஒரு மரமானாலும் தணிகை மலையில் மரமாவே. முருகா முருகா முருகா.